ஐரோப்பாவில் உள்ள தக்காளி பழங்களில் சால்மோனெல்லா எனும் நோய்க்கிருமிகள் கண்டுபிடிக்கப்பட்டு வருவதைத் தொடர்ந்து ஐரோப்பிய உணவு பாதுகாப்பு அமைப்பான EFSA அவசர எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளது. 2023ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வரை ஐரோப்பிய நாடுகளில் 289 பேர் இந்த தக்காளி பழங்களில் சால்மோனெல்லா கிருமிகளால் பாதிக்கப்பட்டுள்ளதாக ECDC தெரிவித்துள்ளது. ஐரோப்பாவில் ஆஸ்திரியா, குரேஷியா, செக்கியா, டென்மார்க், எஸ்டோனியா, ஜெர்மனியின் Finland, France, Ireland, Italy, Luxembourg, Netherlands, Norway, Slovakia, Slovenia, Sweden ஆகிய நாடுகளில் சால்மோனெல்லா கிருமிகள் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு வெளியே இங்கிலாந்தில் 29 பேரும், அமெரிக்காவில் 8 பேரும், கனடாவில் 5 பேரும் தக்காளி பழங்களிலிருந்து சால்மோனெல்லா கிருமிகளால் பாதிக்கப்படுகின்றனர். இந்த கிருமிகள் முதன் முதலாக இத்தாலியில் உள்ள சிசிலி தீவில் செர்ரி தக்காளி பழங்களிலிருந்து மற்ற நாடுகளுக்கும் பரவியுள்ளது ஆய்வில் தெரிய வந்துள்ளது. ஆக பல நாடுகளிலிருந்து காய்கறிகள், பழங்கள் வாங்குவதால் பல நாடுகளுக்கிடையில் இந்த தொற்று பரவுவதாகவும் எதிர்காலத்திலும் அது தொடரக்கூடும் என்று ECDC எச்சரித்துள்ளது. ஆகவே மக்கள் காய்கறிகள் மற்றும் பழங்கள் சுத்தமாக இருப்பதை உறுதி செய்ய அவற்றை சாப்பிடுவதற்கு முன்பு தண்ணீரில் நன்றாக கழுவி பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது.